Hello friends, welcome back to Ritish real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான விவசாய நிலத்தை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்றதை நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வத்தலக்குண்டிலேருந்து நம்ம காட்டு ரோடு போகிற ரோட்டில் வந்து கோட்டார்பட்டின்ற இடத்துல தாங்க இந்த விவசாய நிலமானது உள்ளது. உங்களுக்கு ரோடு பேஸில் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ரோடு பேஸ் வந்து 350 அடியிலேருந்து 400 அடி வரைக்கும் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்டேஜ் வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். கிணறு உள்ளது. கிணற்றுல வந்து தண்ணீர் வந்து நம்ம எந்த அளவுக்கு பாய்ச்சுறோமோ, ஒரு நாள் ஃபுல்லாக பாய்ச்சினாலும் அடுத்த நாள் வந்து அதே அளவுக்கு தண்ணீர் வந்து ஊற்றெடுத்து நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. இந்த அளவு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வந்து எங்கேயுமே இல்லை, அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. இந்த விவசாய நிலத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இதுக்காக அவங்க கோர் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏக்கருக்கு வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ள வந்து மார்ஜினும் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சும் பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு குறைச்சி பேசலாமோ அந்த அளவுக்கு குறைச்சும் பேசிக்கலாம். நீங்கள் நேராக வாங்க, விசிட் பண்ணுங்கள். நாங்களே கூட்டு போய் உங்களுக்கு விசிட் காட்டுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக உட்காந்து சிட்டிங் பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இடத்துக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா பருத்தி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே நம்ம இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சோலார் வந்து வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு 150 ஏக்கருக்கு வந்து சோலார் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதே நம்ம சைடில் பார்த்தோம்னா அந்த இது வந்து தென்னந்தோப்புலையும் தென்னந்தோப்புலையும் பார்த்தீங்கன்னா காய் வந்து அந்த அளவுக்கு சடப்படியாக பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வந்து இது வந்து செம்மண் பூமி. செம்மண் பூமியில் வந்து எந்த ஒரு பயிரிடப்பட்டாலும் அந்த இதில் வந்து நல்ல விளைச்சல் அமோகத்தை கொடுக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல வந்து சோளம் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. மக்காச்சோளத்தோட இதையும் பார்க்குறீங்க. மக்காச்சோளமும் நல்லா ஓரளவுக்கு நல்லா வளைஞ்சு நிற்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணுங்கள். நம்ம எந்த அளவுக்கு உங்களுக்கு விலையை குறைச்சி பேசி உங்களுக்கு தர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் விலையை குறைச்சி பேசி தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Ritish real estate. Okay friends, thank you.